ஹாய் கைஸ், நான் தான் பர்வேஸ் ஆலம் பேசுகிறேன், Ambur Horseman YouTube சேனல்லேருந்து. இப்போ நாங்கள் பார்த்து இருக்கிறது வந்து நாட்டு குதிரையில் ஆண் குதிரைங்க. இது இருக்கிற இடம் வந்து வேலூரில் இருக்குது. நம்ம ஹுசேன் அண்ணா கிட்ட தாங்க இருக்குது. வாங்க இந்த குதிரையுடைய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த குதிரையுடைய கலர் வந்து அப்லக் அப்படின்னு சொல்லுவாங்க, செவல சட்டை அப்படின்னு சொல்லுவாங்க, குமேத்தில் அப்லக் அப்படின்னு சொல்லலாங்க. குதிரை கிட்ட வந்து ஃபுல்லாக வெள்ளை வந்து சிவப்பு கலர் வந்து கம்மியாக இருக்குங்க. நெத்தி வந்து நெத்தி பட்டை வந்து இருக்குது. குதிரை பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்க. ஹைட் வந்து 46 47 இன்ச்சு ஹைட் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த குதிரைக்கு வந்து வண்டி பழக்கம் கூட இருக்குது, ஏர் சவாரி கூட இருக்குங்க. இந்த குதிரையுடைய வயசு வந்து 6 வயசு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஹைட்டு கூட 46 47 சொல்லியிருந்தேன். கடி உதம் எந்த ஒரு பழக்கம்லாம் சாஃப்ட் கேரக்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 10 சுள்ளி சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பாருங்கள், வண்டியிலெல்லாம் வந்து ரொம்ப நல்லா தெளிவாக போகுது. இந்த குதிரையுடைய விலை அண்ணா சொல்கிறது வந்து 28,000 அப்படின்னு சொல்கிறாங்க. அனுசரித்து தரலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ணனுடைய Contact number நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கோ கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. வண்டியிலெல்லாம் பாருங்கள், ரொம்ப நல்லா தெளிவாக போகுது. குதிரை நல்லா கண்டிஷனில் இருக்குது, டபுள் போன் கண்டிஷனில் இருக்குது. கை காலும் சுத்தமாக இருக்குது, சுழியும் சுத்தமாக இருக்குங்க. குதிரை பார்க்குறதுக்கு நல்லா அழகாகவும் இருக்குங்க இந்த கலர் வச்சு.